நீங்க கடந்து வந்த பாதை சாதாரணமானது இல்லை. நீங்க இன்னும் அந்த பழைய தனிமை உள்ள நபர் இல்லை. ஏன்னா தனிமை என்றது எப்போதும் நிரந்தரம் இல்லை. அது ஒரு கட்டம், ஒரு பயிற்சி காலம், ஒரு ஆன்மா சுத்திகரிப்பு. பிரபஞ்சம் ஒருவரை தனியாக வைக்கும்போது அதை தண்டனையா நினைக்காதீங்க. அது அடுத்த வாழ்க்கைக்கான தயாரிப்பு. அது பழைய அடையாளங்களை உடைக்க, பழைய அட்டாச்மெண்ட்களை நீக்க, உண்மையான உன்னை மீண்டும் உருவாக்க ஒரு ஆழமான ஆன்ம செயல்முறை. நீங்க இழந்தது மனிதர்கள் இல்லை. நீங்க இழந்தது உங்களுக்கு பொருந்தாத ஒரு பழைய வெர்ஷன். அந்த வெர்ஷனை நீங்க விட்டுக் கொடுக்காம பிரபஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்த முடியாது. அதனால்தான் நீங்க தனியாக வைக்கப்பட்டீங்க. இப்போ அந்த தயாரிப்பு முடிவுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு என்னும் சில அறிகுறிகள் உங்களுக்குள்ள மெல்ல மெல்ல தோன்றும். அந்த அறிகுறிகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பயம் போயிடும், குழப்பம் குறையும், நம்பிக்கை திரும்ப வரும். வாருங்கள், அந்த அறிகுறிகளை பார்ப்போம். அறிகுறி ஒன்று, தனிமை இன்னும் இருக்கு, ஆனா வலி இல்லை. ஒரு காலம் தனியாக இருந்தாலே மனம் நொறுங்கி இருக்கும். அமைதி வந்தாலே பயமாக இருந்திருக்கும். இரவு நேரம் அதிகமா கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ அந்த சேம் சைலன்ஸ் அது உங்களை காயப்படுத்தல, அது உங்களை அமைதிப்படுத்துது. நீங்க இன்னும் தனிமையில்தான், ஆனா தனியா இல்லை. இதுதான் பெரிய மாறுதல். இது என்ன அர்த்தம்? நீங்க உங்களுடைய இருக்க கற்றுக்கிட்டீங்க. உங்க உள்ள சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. இரண்டு, எதையும் ஃபோர்ஸ் பண்ணும் பழக்கத்தை விட்டுவிடுவீர்கள். முன்னாடி நீங்க நிறைய ஃபோர்ஸ் பண்ணிருப்பீங்க. உறவுகள், வேலை, வாழ்க்கை முடிவுகள், இது நடந்தே ஆகணும் என்னும் பிடிவாதம். ஆனா இப்போ இருந்தா சரி, இல்லனா பரவாயில்லை. இந்த ஆட்டிடியூட் அலட்சியம் இல்லை, இது மெச்சூரிட்டி. ஃபோர்ஸ் என்பது ஈகோ, ஃப்ளோ என்பது சோல். நீங்க ஃபோர்ஸ் பண்ணாம ஃப்ளோல நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு எதிர்க்காது. அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வற்புறுத்துவதை நிறுத்திவிட்டால் நீங்கள் விரும்புவது உங்களை தேடி வரும். அறிகுறி மூன்று, நீங்கள் மற்றவர்களின் கருத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. ஒரு காலம் அவர்கள் என்னைப் பற்றி என்ன நினைப்பார்கள்? சில பேரு நினைச்சாலே மனசு கலங்கிடும், கோபம் வரும், வருத்தம் வரும். ஆனா இப்போ அவங்க நினைவுகள் ஒரு பழைய படம் மாதிரி பார்க்கிறீங்க, ஆனா உள்ளுக்குள்ள உணர்வில்லை. இது அசாதாரணம் இல்லை, இது ஹியலிங் கம்ப்ளீட் ஆகுதுன்னு அர்த்தம். பிரபஞ்சம் உங்களை தனியாக வைத்தது அவர்களிடமிருந்து வெறுக்கச் செய்ய அல்ல, உங்களை கட்டிப் போட்ட உணர்ச்சி கயிறுகளை அவிழ்க்க.
அவிழ்ந்ததும் அந்த மனிதர்கள் உங்களுக்குள் அதிகாரம் இழக்கிறார்கள். மற்றவர்கள் மீது கட்டுப்பாட்டை கொடுக்காதீர்கள். உங்கள் சொந்த அதிகாரத்தை நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள். நான்கு. ஒரு புதிய தொடக்கத்துக்கான உள்ளுணர்வு. ஒரு நாள் எழுந்தவுடன் ஒரு ஃபீலிங் வரும். வெளியே போகணும், புது விஷயம் செய்யணும், நான் மூவ் ஆகணும். தனிமை காலம் முடிவுக்கு வரும்போது பிரபஞ்சம் உன்னை மீண்டும் வாழ்க்கைக்குள் அழைக்கும். லாஜிக் இல்லை, ப்ரூஃப் இல்லை, ஆனா ஒரு ஃபீலிங். இது முடிவதற்கு நேரம் வந்துடுச்சு. இந்த ஃபீலிங் எல்லாருக்கும் வராது. இது வந்தா நீங்க தனிமை கால நிலை கடந்து வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஐந்தாவது, உன் பவுண்டரிஸ் தெளிவாக உருவாகும். தனிமை காலத்துல நீ நிறைய கற்றுக்கிட்டு இருப்ப. எது உனக்கு சரி, எது உனக்கு இல்லை, யாரை எவ்வளவு அருகில் விடணும். ஐசோலேஷன் முடிவுக்கு வரும்போது நீ நோ சொல்ல கற்றுக்கொள்வாய். கோபத்தோட இல்ல, விளக்கத்தோட இல்ல, அமைதியா, உறுதியா. இந்த பவுண்டரிஸ் உன்னை தனிமையாக்காது. அதுதான் உன்னை சரியான மனிதர்களிடம் கொண்டு போகும். தனிமை முடிவடைவது மக்கள் திரும்ப வரும்போது இல்லை, நீ உன்னை நீயே முழுமையா ஏற்றுக்கொண்ட போது. அதுக்கப்புறம் சரியான மனிதர்கள், சரியான நேரத்துல சரியான வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில வரும். நீ தனிமையில் இருந்தது தண்டனை இல்லை. அது உன்னை உன் ஆன்மாவோட மீண்டும் இணைக்க பிரபஞ்சம் எடுத்த முடிவு. இப்போ அந்த பயணம் முடிவுக்கு வருது. பிரபஞ்சம் உங்களை தனியாக வைத்தது உங்களை உடைக்க அல்ல, உங்களை உங்களுக்கே திரும்பத் தர. நீங்க தொலைச்ச உங்க உண்மையான சுயத்தை. தனிமை முடியும் போது வாழ்க்கை தொடங்கும். இந்த முறை நீங்க விழித்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்க இதயத்தில் உண்மையா பட்டிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் தயாராக இருக்கிறேன்.